இப்போ பார்க்க போகிறது பார்த்தோம்னா பள்ளியாடி சர்ச்சோட குடில். இங்கே வந்துட்டு லைட்டிங்ஸ் மட்டும்தான். ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதுதான். நல்லா இருக்குல்ல? கலர்ஃபுல்லாக இருக்கு. ஆமாம், லைட்டிங்ஸே சூப்பராக இருக்குது. இதுக்கே கொஞ்சம் செலவு பண்ணியிருப்பாங்க போல். ஸோ குடில் வந்துட்டு கீழே அங்கே அந்த சைடு வச்சுருக்காங்க. கிறிஸ்மஸ் நைட் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். வந்து ஃபோட்டோ பாயிண்ட்டு, ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கலாம். இல்லை, அங்கே பார்க்க போவோம். ம் பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கணும். ம்
தண்ணி அடிக்கிறது.
ம் லைட்டிங்ஸ் மட்டும்தான். வந்துட்டு கீழே போகணும், இந்த சைடு கிராஸ் பண்ணி போகணும். ஓகே, ஜெகஜோதியாக இருக்கு. இங்கே ஃபுல்லாக லைட்டாக தான் இருக்குது. செல்லும் வழின்னு போட்டிருக்கேன் நான். குடில் லைட்
ஸ்ட்ரைட் ரோடு அங்க காட்டு.
இப்படி இருக்கலாம். ஏன்னா குடிலே இல்லையே, லைட்டு தான் ஃபுல்லாக. LMS church. ஆ okay.